بسم الله الرحمن الرحيم.
கடவுள்னு சொல்லி ஒன்று இல்லவே இல்லை, எல்லாமே தானாக வந்து தான், இயற்கை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் எது அடிப்படையாக வச்சு சொல்கிறாங்கன்னா, எந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறாங்கன்னா, பெரியார் எழுதிய புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் சொல்கிறாங்க. மனிதர் எழுதின புத்தகத்தை வச்சு தான் அதை படிச்சுட்டு தான் அதில் கருத்துக்கள் இப்படி இருக்குது. அதாவது மனிதனை வந்து மதத்தின் பேரால் சுரண்டுறாங்க ஒரு சாரார், இதெல்லாம் வந்து பார்த்துட்டு உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, இது வந்து இந்த மாதிரியான கடவுளை இருக்க வாய்ப்பே இல்லை, கடவுள் இல்லை, தானாக தான் வந்து உலகம் வந்து உருவாச்சு இப்படிங்கிற கருத்தை எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ வந்து நம்ம அவங்களுக்கு திருப்பி திருப்பி என்ன சொல்கிறோன்னா, முதல்ல நீ குரானை நீங்கள் படிச்சுட்டு இந்த மாதிரி கருத்துல பெரியார் பதிவு பண்ணாருன்னா, பெரியார் அப்படியும் பதிவு பண்ணல. பெரியாரும் ஒரு சில விஷயங்களை வச்சு தான் வந்து சொல்கிறாரே தவிர அவர் முழுமையான குரானை படித்தேன், குரானை பார்த்தேன் இப்படிங்கிற விஷயத்தை அவரும் பதிவு பண்ணல. அவர்கிட்ட நெருக்கமாக இருந்த முஸ்லீம்களும் அன்றைய காலகட்டத்தில் இருந்த முஸ்லீம்களும் 1930களில் 40களில் 50களில் 60களில் நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க பல முஸ்லீம்கள். இவர்களும் வந்து குரானை பற்றி அறிமுகம் வந்து செஞ்ச மாதிரியும் தெரியல. அப்போ குரானை பற்றிய தெளிவான ஒரு கூர்மையான அறிவும் வந்து பெரியாருக்கு இருந்த மாதிரியும் இல்லை. அப்போ என்னன்னா அவருக்கு என்ன புரியுது அப்படின்னா, இங்கே வந்து இன இழிவு நீங்கள் இஸ்லாம் தான் நன்மருந்துன்னா பேசியிருக்காரு. அப்போ என்னன்னா இன இழிவு இங்கே கிடையாது, இல்லை சகோதரத்துவமாக பார்ப்பாங்க, இப்படி இந்த விஷயமும் நடைமுறையில் பார்க்குறாரு. இதை வச்சு அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் கடவுள் கொள்கை விஷயத்தில் அவரும் வந்து இஸ்லாம் என்ன சொல்லுதுங்கிறத வந்து சரியான வகையில் அறியாததுனால இந்த மாதிரியான பிரச்சாரத்தை வந்து அவர் வந்து பொதுவாக மேற்கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி சகோதர முதல்ல குரானை படிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாத்திகத்துக்கு வந்து பதில் கொடுத்து நிறைய புத்தகங்கள் இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாத்திக நண்பர்களே நாசத்தை தவிர்ப்பீர்னு சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 பக்கம் இந்த புக்கு, 80 பக்கம் இந்த புக்கு இருக்குது. இதோட ஆசிரியர் வந்து அபு அப்துல்லா அவங்க. இது வந்து அன்னஜாத் அப்படிங்கிற பத்திரிகையில் வந்து கட்டுரையாக வந்துச்சு. கட்டுரையாக வந்ததை வந்து இவங்க வந்து புக்காக போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் பல விஷயங்களுக்கு பதில் கொடுத்துருக்காரு. தர்க்க ரீதியான பதிலும் இருக்குது, குரானை வச்சும் பதில் கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தா ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க மக்கள். ஒன்று வந்து நாத்திகர்கள் இருக்கிறாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை வழிபடக்கூடியவங்க, கடவுளை எதிர்ப்பாளர்கள், இப்படி ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க. இப்போ பகுத்தறிவுனா என்ன, அதோட நிலை என்ன, உலகில் பார்க்க முடியாத பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னு கேட்டால் இவங்க கேட்கறது கடவுளை பார்த்தீங்களா, மறுமையை பார்த்தீங்களா இப்படிங்கிற விஷயத்தில் கேட்குறாங்களே, இதுக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்காங்க. அழகிய படிப்பினை இருக்குது. இப்போ குற்றவாளி வந்து தப்ப முடியுமா, இறைவனை வந்து இங்கே இந்த உலகத்தில் பார்க்க முடியுமா, நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இல்லை, காலம் கனியும் முன் வந்து இஸ்லாம் தழுவுங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்கிறாரு. இறைவன் அக்கிரமங்களை பார்த்து கொண்டிருக்கலாம், இதெல்லாம் கேள்வி இவங்க கேட்கறது. தீக்காவை சார்ந்த சகோதர சகோதரர்கள் இந்த மாதிரி அக்கிரமம்லாம் வந்து கடவுள் பார்த்துட்டு இருக்கலாமா, மறுக்க முடியாத உண்மைன்னு சொல்லி, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50-40 தலைப்பில் அவர் எழுதியிருக்கிறார். அந்த எழுதப்பட்ட விஷயம் உண்மையில் பகுத்தறிவுனா என்ன, பகுத்தறிவுடைய விஷயம்லாம் எப்படி இருக்குது, இறை மறுப்புக்கு என்ன பிரதான காரணம் என்ன, அதாவது கல்லை ஒழிக்க தென்னையை ஒழிப்பதா, இந்த மாதிரி டைட்டிலும் போட்டிருக்கிறாரு. கல்வியின் பேரால் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அரசியல் மோசடிகள், அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க எதை எதெல்லாம் மதவாதிகள் செய்கிறாங்கன்னு சொல்லி சில விஷயம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் இவங்ககிட்டையும் இருக்குது. அதாவது வந்து அடிச்சுக்கிறாங்க, மதவாதி அடிச்சுக்கிறாங்க போது இவங்க தீக்காலே பல பிரிவாக தான் இருக்கிறீங்க. வீரமணி தலைமையில் ஒன்று இருப்பாங்க, கொளத்தூர் மணியோட இதில் ஒருத்தர் இருப்பாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவை ராமகிருஷ்ணன் தலைமையில் இருப்பாங்க. இப்படி பல பிரிவாக தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவங்களை 4-5 குரூப்பாகவும் இருக்கிறாங்க. அப்போ தமிழகத்தில் நாத்திகம் எப்படி வந்துச்சு, கம்யூனிஸ்ட் அழிவு எப்படி, இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை எல்லாம் வந்து கொடுத்து அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 80 பக்கத்துக்கு எழுதியிருக்கிறார். இந்த புக்கையும் வந்து பாருங்க. இந்த புக்கையும் பார்த்துட்டு இந்த மாதிரி நிறைய புக்குகள் இருக்குது. இந்த மாதிரி பார்த்து நாத்திகர்களுக்கு வந்து முஸ்லீம்கள் பதில் கொடுத்து நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க, நிறைய கட்டுரைகள் வந்து இருக்குது. அப்போ மனமுரண்டாக வந்து நிராகரிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய பலனை வந்து நீங்கள் மறுமளவு சந்திப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளத்தில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இது இல்லை, இது கிடையாது, இது பதிவு பண்ணிட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் நீங்கள் படிக்கும்போது இதுலேயும் வந்து குறை காணணும் அப்படிங்கிற அடிப்படையில் படிப்பீங்க. இதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்குதான் பார்ப்போம், ஒரு தாராள மனதோட ஒரு திறந்த மனதோட படிச்சிங்கன்னா எது உண்மை எது பொய்ன்னு சொல்லி விளங்கக்கூடிய ஒரு பக்குவத்தை நல்லா தருவான். இல்லை இல்லை நான் எங்களுக்கு இதுவே போதும், நாங்கள் தான் பெரிய அறிவாளிகள் அப்படின்னா இது மறுமை வந்து இல்லை எல்லாம் பொய்ன்னு சொல்லி நம்பி நீங்கள் படித்தாலும், நீங்கள் குரானை படித்தாலும், இந்த மாதிரி புத்தகங்களை படித்தாலும் இதில் உள்ள சில குறைபாடுகளை எடுத்து பேசதான் வருவீங்க. இந்த புத்தகத்தில் இந்த குறை இருக்குது இப்படின்னு பேசுவீங்க. இந்த புது குறை இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் குரானில் குறை வந்து காணும்போது நிச்சயமாக நீங்கள் தோல்வி தான் சந்திப்பீங்க. இது மனிதரால் எழுதப்பட்ட புத்தகம், இதில் வந்து குறைய பெரிய பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் குரானை படிக்கும்போது இந்த வசனம் இப்படி இருக்குது, ஆனால் மறுக்கணுங்கிற முடிவோட படிக்கும்போது அது அந்த விவாதத்தில் சொன்ன ஏற்கனவே விவாதத்தில் உட்காந்து அப்போ தான் குரானை படிக்கிறேங்கிற, இதுக்கு முன்னாடி குரானை நான் படித்தது இல்லைங்கிறாரு. அப்போ குரானை வந்து படித்த மறுப்பேன்னு சொல்லி சொல்லும்போது இப்போ நேர்வழி கிடைக்காது. அப்போ இருக்கிற எந்த ஒரு புத்தகமாக இருந்தாலும் முழுக்க முழுக்க தவறே இருக்குமா? அப்படி இல்லையே. அப்போ அந்த சிந்தனை கூட உங்கள்கிட்ட இல்லையே. அப்போ இறைவனால் இறக்கி அருளப்பட்ட ஒரு இந்த புத்தகம் அப்படிங்கிறோம். இப்போ இந்த புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு பார்ப்போம், நாம் இது வரைக்கும் பார்க்கல, அப்படி படிக்கலாங்கிற எண்ணம் வரணும். இதெல்லாம் இல்லாமல் மறுப்போம் அப்படின்னா நீ காலத்துக்கு மறுத்துக்கிட்டே இருந்து மரணத்துக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திப்பீங்கிறத எச்சரிக்கையாக கூறி நம்ம முடிக்கிறோம் நம்ம.
الحمد لله رب العالمين. الرحمن.